Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சாக்கடை வாயன் ஜெப்ரி வாயை திறந்தாலே கலீஜா தாங்க வருது. எவனையும் மதிக்க மாட்டேங்கான், ரொம்பவே கேவலமா பேசுறான். என்னதான் டாஸ்கா இருந்தாலும் அந்த டாஸ்க்ல தான் பல பேரோட சுயரூபம் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சுயரூபம் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் Soundarya ரொம்பவே நல்லவளுக மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் டெவில் ஆயிட்டேன்டா, என்னோட உண்மையான குணத்தை காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே இழிவா பேசிக்கிட்டு இருக்கான். லேய், இதுவரையா நிறையவே டாஸ்க் நடந்திருக்குடா, நிறைய பேர் பண்ணிருக்காங்க. தண்ணியை மோந்து ஊத்துவாங்க, இல்லனா வார்த்தைகளால அவங்கள நிலைகுலைய வைப்பாங்க. ஆனா நீ பேசுற வார்த்தைகள் எல்லாமே ரொம்பவே கலீஜா இருக்கே தம்பி. நீ என்னத்தை கிழிச்சிட்ட, இல்லனா என்னத்தை சாதிச்சுட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த? ஆனா நீ தீபக் மேலையும் முத்துக்குமரன் மேலையும் வன்மத்தை காட்டுறதை பார்க்கும்போது உன் மேல இன்னும் எங்களுக்கு கோவம் அதிகமாகுது. நேத்து ஒரு நாடகத்தை போட்டா பாத்தியா, ஐயோ எனக்கு கால் முடியல, என்னோட கால்லாம் உடஞ்சு போச்சு. உன்னை எவன்டா பண்ண சொன்னான் டாஸ்க்கு? இவ்வளவு ரோசம், மானம், சூடு, சொரண, எனக்கும் சொரணை இருக்கு, எனக்கும் கோவம் வரும், என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் பேசுவேன், நான் ஓப்பனா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் எல்லாம் பேசுனல்ல. உனக்கு டாஸ்க் தர்ஷியா கொடுத்தாங்க. அந்த நேரம் உன்னோட நாக்கை எவனும் வெட்டி எடுத்துட்டானா? வாயை மூடிட்டு சொன்னதை செஞ்சல்ல, அதுக்கப்புறமா எதுக்குடா அழுது ஒப்பாரி வைக்கிற? எப்படிடா ஜாக்லின் கூட சேர்ந்தாலே ஜாக்லினோட நாடகம் எல்லாமே அப்படியே உங்களுக்கு ஒட்டிக்கிட்டுதாடா, வேற லெவல்ல நடிக்கிறடா. அது மட்டும் இல்லடா, நீ என்ன பெரிய மன்மத குஞ்சா? உன்னை சுத்தி இந்த Soundarya ஜாக்லின் ரெண்டு பேருமே ஒட்டிக்கிட்டே அலையிறாங்க அப்படிங்கறதுக்காக நீ ரொம்ப அழகெல்லாம் கிடையாது. ஆமாங்க, இவன் இவன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கானா இல்லையா அப்படிங்கறது தெரியல. இவன் பல இடங்கள்ல முத்துக்குமரனோட மூஞ்சி அசிங்கமா இருக்கிறான். முத்துக்குமரன் மூஞ்செல்லாம் இவர் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Bigg Boss Season eight பாக்குற நீங்களே சொல்லுங்க, இந்த ஜெஃப்ரியோட மூஞ்சிக்கு முத்துக்குமரனோட மூஞ்சி எவ்வளவோ பரவாயில்ல, கோலத்தை களைச்சி விட்ட மாதிரி இருக்கு மூஞ்சி. நீ முத்துக்குமரனை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லைங்க, நேத்து ராத்திரி இந்த கோவா கேங் எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து எல்லாரையுமே மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகாவை இழிவா பேசுறாங்க, ஆனந்தியை இழிவா பேசுறாங்க, எல்லாமே பேசுறது யாரு? இந்த மன்மதன் ஜெஃப்ரி தான். உண்மையாவே இந்த ஜெஃப்ரியை பத்தி எல்லாம் தப்பான வீடியோக்கள் போடவே கூடாது. ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கான், பொழைச்சு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரியை பத்தி நான் தவறான வீடியோக்கள் பதிவு பண்ணாம தான் இருந்தேன். ஆனா இவன் பண்ற கேவலமான வேலைகளுக்கு கண்டிப்பா இவனை கழுவி ஊத்தாம இருக்க முடியாதுங்க. பட்டு கேவலமான ஒரு போட்டியாளர் அப்படின்னா கண்டிப்பா ஜெஃப்ரி தான். அவனே மாதிரி வன்மம் பிடிச்ச ஒரு போட்டியாளர் நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரியே யாருக்காவது உண்மையா இருப்பானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஜாக்லின் Soundarya கூட ரொம்பவே ஒட்டிக்கிட்டு அலையிறாம்ல. கண்டிப்பா இந்த டாஸ்க்ல ஜாக்லின் Soundarya இவங்க ரெண்டு பேரையும் செமையா வச்சு செய்வான். அவனை பொறுத்தளவுல ஒரு சுயநலவாதி அப்படிங்கறத என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த ஜெஃப்ரி பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.